சிவபெருமானுக்கு மட்டும் ஏன் நெற்றிக்கண் இருக்குது தெரியுமா? ஒருமுறை சிவபெருமானும் Parvathi தேவியும் கைலாய மலையில் இருந்தார்கள். அங்கே மற்ற தேவர்களும் முனிவர்களும் கூடியிருந்தனர். அப்போது Parvathi தேவி விளையாட்டாகச் சிவனின் பின்னால் சென்று தன் மென்மையான இரண்டு கைகளாலும் அவரது இரண்டு கண்களையும் மெதுவாக மூடிக்கொண்டாள். இது ஒரு விளையாட்டுதானே என்று Parvathi மகிழ்ச்சியுடன் கருதினாள். ஆனால் சிவனின் கண்கள்தான் இந்த பிரபஞ்சத்தையே இயக்கும் சூரியன் மற்றும் சந்திரன் ஆகும். சிவனின் கண்கள் மூடப்பட்ட நொடியில் பிரபஞ்சம் ஸ்தம்பித்தது. உலகமே இருளில் மூழ்கியது. கோடிக்கணக்கான ஆண்டுகள் இரவு நீடித்ததைப் போல உலகம் முழுவதும் பயங்கரமான குளிர்ச்சியும் அச்சமும் ஆட்கொண்டன. சூரியனும் சந்திரனும் இல்லாமல் போகவே உயிர்கள் அனைத்தும் வாடி பிரபஞ்சம் தன் சமநிலையை இழந்து அழிவின் விளிம்பை அடைந்தது. தன் விளையாட்டு ஒரு மாபெரும் அழிவை ஏற்படுத்திவிட்டதைக் கண்ட Parvathi தேவி அதிர்ச்சி அடைந்து உடனடியாக கைகளை அகற்றினாலும் உலக இருள் நீங்கவில்லை. உலகத்தின் துன்பத்தைக் கண்ட Sivaperuman உலகை காக்க முடிவு செய்தார். அவர் தன்னுடைய நெற்றியில் ஞான அக்னி வடிவிலான மூன்றாவது கண்ணைத் திறந்து ஒளியை வெளியிட்டார். அந்த தீ சூரியன் மற்றும் சந்திரனின் ஒளியை விட பல மடங்கு பிரகாசமாக இருந்தன. உலக இருள் உடனடியாக நீங்கி மீண்டும் ஒளி பிறந்தது. உயிர்கள் அனைத்தும் காப்பாற்றப்பட்டன. அன்றிலிருந்து சிவனின் நெற்றியில் மூன்றாவது கண் நிரந்தரமாக அமைந்தது.